நேற்று நான் வந்து சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது எங்களுடைய மாநில தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த மாநில முதல்வர் அவர்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறது அதே பெருந்தன்மையோடு தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன் சட்டப்பேரவை தலைவர் அதை அவைக்குறிப்பிடுத்து நீக்கிட்டார் தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து இருந்து என்ற அளவிற்கு தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது பேரவை தலைவருடைய எதிரச்சாதியாரம் இருக்கிறது இன்று நிதி நிர்வாகம் குறித்த தன்னுடைய பேச்சிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பார்க்கிறேன் அவரோட பேச்சில ஒன்று அவர்கள் அரசாங்கத்தின் மீதான காழ்ப்புணர்ச்சி இந்த இரண்டை தவிர அவருடைய பேச்சில் நான் எதையும் பார்க்கவில்லை விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார் ஜல்ீவன் திட்டத்தில் நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது நிறுத்தப்பட்டிருக்கிறது ஜல் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள் இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்வுக்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது ஆனா ஜல் நிதி கொடுக்கல அடுத்தபடியாக தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல ஏன் கொடுக்கல திரு நிதின் கட்கரி அவர்கள் கன்னியாகுமரியில் குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு அங்கு மண் எடுப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு அங்க வாய்ப்பு இல்லை அவருக்கு ஒத்துழைப்பு இல்லை என்கின்ற காரணத்தால ஒப்பந்ததாரர் நான் வேலையே செய்ய மாட்டேன் போயிட்டார் இதெல்லாம் இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் இஷ்யூஸ் ஆனா இங்க என்ன பண்றாங்க தங்களோட தவறுகளை மறைப்பதற்கு தங்களோட லஞ்ச லாவணங்களை மறைப்பதற்கு உடனே ஓடி கவர்மெண்ட் பணம் கொடுக்கல அதே போல ரயில்வே திட்டங்கள் அவர் ஒரு எனக்கு என்ன பண்ணிருக்காருன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு யூபி தமிழ்நாடு யூபி உத்தரப்பிரதேசம் ரொம்ப வருஷமா காங்கிரஸ் கவர்மெண்டோட அந்த ஆட்சியின் கீழையும் அதுக்கு பின்னால வந்த ஒரு சில கவர்மெண்ட் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பிண்டங்கிய மாநிலம் அதை எதுக்குங்க திராவிட மாடல் ப்ரோக்ரஸிவ் ஸ்டேட் டெவலப்டு ஸ்டேட்டோட ஒப்பிடுறீங்க எனக்கு புரியல அங்க இருக்கிற கல்வியினுடைய நிலைமை என்ன இன்னைக்கு தாங்க அந்த மாநிலம் வளர துவங்கி இருக்கிறது சிறிது சிறிதா வராங்க நம்மள மாதிரி நாலு மடங்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்போ

மத்த ஸ்டேட்ல உடனே கொடுத்தாங்கன்னு சொல்றாரு மத்த ஸ்டேட்ல அந்த குறிப்பேட்ட என்னென்ன எல்லாம் தேவைப்படக்கூடிய ஆவணங்களோ அவையெல்லாம் சரியான முறையில் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது ஆனா கோயம்புத்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்கும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறத திரும்ப திரும்ப மத்திய அரசுங்க இவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க அதனால அனுமதி கொடுக்கறதுக்கு லேட் ஆயிருக்கு பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் சயலிகை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்